என் அன்பான பிள்ளையே, நீ எவ்வளவு சிரமப்பட்டாய் என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையில் எங்கும் கடன் பற்றிய கவலைகள் இருந்தன. சில நேரங்களில் உன் குடும்பத்தார் கூட உன் நிலையை பார்த்து கவலைப்பட்டார்கள். உன் உள்ளத்தில் இது ஒருநாள் முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், ஆம், முடியுமா? உன் கடன் தீரும். உன் சுமை அகலும். உன் வாழ்க்கை புதிய ஆசீர்வாதத்தில் நுழையும். பிள்ளையே, நீ கடன் சுமையால் சங்கிலியால் கட்டப்பட்ட கைதியைப் போல் வாழ்ந்தாய். ஆனால் நினைத்துக்கொள், எகிப்தில் அடிமைகளாக இருந்த என் ஜனங்களை நான் சுதந்திரப்படுத்தினேன். அதுபோல உனக்கும் சுதந்திரம் தருகிறேன். உன் கடன் என்பது இனி உன் அடையாளம் அல்ல. உன் அடையாளம் நான் ஆசீர்வதித்தவன், என் பிள்ளை, என் செல்வன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த குறைபாடுகள் இனி அதிகரிக்கும் ஆசீர்வாதமாக மாறும். உன் கைகளால் கட்டப்பட்ட வேலைகள் பலன் தரும். இனி உன் முயற்சிகள் வீணாகாது. நான் உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்கிறேன். நீ விதைத்த விதைகள் பல மடங்கு அறுவடையைத் தரும். நீ நினைத்திருக்கிறாய், என் கடன் தொகை மிகப் பெரியது, அதை அடைக்க முடியாது என்று. ஆனால் நினைவுகொள், நான் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன். எனக்காக சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை. நான் உனக்குத் தெரியாத வழிகளில் கதவுகளைத் திறக்கிறேன். உன் வருவாயை உயர்த்துகிறேன். உன் கைகளில் பணம் பெருகும். நீ வறுமையில் அல்ல, வளத்தில் நடப்பாய். என் பிள்ளையே, நீயே மற்றவர்களுக்கு சாட்சி ஆகுவாய். என்று உன்னை கடனில் இருக்கும் மனிதன் என்று பார்த்தவர்கள் நாளை உன்னை ஆசீர்வாதத்தில் நிறைந்தவன் என்று காண்பார்கள். உன் வாழ்க்கை மாற்றத்தை மக்கள் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் அந்த கண்ணீர் இனி மாறும். உன் வீட்டில் சிரிப்பு மீண்டும் ஒலிக்கும். உன் குடும்பம் அமைதியை அனுபவிக்கும். உன் பொருளாதாரம் செழிப்பாகும். உன் கடன் முற்றிலும் தீரும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் புதிய அத்தியாயம் எழுதுகிறேன். அந்த அத்தியாயம் சுதந்திரம், வளம், ஆசீர்வாதம். நீ கவலைப்பட வேண்டாம். உனக்காக போராடுகிறேன். உன் கடன் தீரும், ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் மனதை சுமையாக்கி உன் இரவுகளை உறக்கமின்றி மாற்றிய ஒன்று உன் கடன் சுமை. உன் வாழ்க்கையில் கிடைத்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்கக்கூட முடியாமல் எப்போதும் இந்த கடன் எப்படி அடைவேன் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் கர்த்தர், உன் ஜெபத்தைக் கேட்டேன். உன் இரகசிய கண்ணீரைக் கண்டேன். நீ பயப்பட வேண்டாம்.
நான் உனக்காக வல்லமை காட்டுவேன். என் பிள்ளையே, கடன் உன்னை அடிமைப்படுத்தும் ஆயுதமாக சாத்தான் பயன்படுத்தினான். ஆனால் நான் உன்னை சுதந்திரமாக்குகிற தேவன். உன் குடும்பம் சுமையின்றி வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் உன் தலையை உயர்த்துகிற தேவன். கடன் சுமை உன்னை கீழே தள்ளினாலும் என்று நான் சொல்கிறேன், உன்னை மீண்டும் எழுப்புகிறேன். உன் கைகளில் பணம் பெருகும். நீ வறியவன் அல்ல, ஆசீர்வாதமுள்ளவன் என்று மக்கள் அறியப் போகிறார்கள். பிள்ளையே, சில சமயம் நீ நினைத்திருக்கிறாய், நான் செய்த தவறுகளால் தான் இந்த கடன் வந்தது என்று. ஆனால் அறிந்துகொள், நீ செய்த தவறுகளை மன்னிக்கிற தேவன் நான். உன்னை குற்றம் சாட்ட வரவில்லை, உன்னை சுதந்திரப்படுத்த வருகிறேன். உன் பிழைகளை நானே நீக்கி உனக்கு புதிய தொடக்கம் தருகிறேன். நான் சொல்கிறேன், உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் புதிய பொருளாதார ஆசீர்வாத வாயில்கள் திறக்கப்படும். நீ யாரிடமும் கையை நீட்ட வேண்டியதில்லை. மாறாக நீயே மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்த்துவேன். உன் வறுமையை செழிப்பாக மாற்றுவேன். உன் தாழ்வை உயர்வாக மாற்றுவேன். நீ உழைத்தாலும் பலன் காணாமல் போன நாட்கள் கடந்துவிட்டன. இனி உன் உழைப்பிற்கு இரட்டிப்பு ஆசீர்வாதம் கிடைக்கும். உன் வீட்டில் தேவன் கொடுத்த பெருகும் ஆசீர்வாதம் நிறையும். உன் குழந்தைகள் கல்வியிலும் வாழ்க்கையிலும் உயர்த்தப்படுவார்கள். நீ கட்டியிருந்த சங்கிலிகள் முறியும். உன் வாழ்க்கையை வாட்டியிருந்த கடன் ஒழியும். பிள்ளையே, நீ மனம் தளர வேண்டாம். நான் உனக்கு வல்லமையாய் துணை நிற்கிறேன். மக்கள் உன்னை ஏமாற்றினாலும் நான் ஏமாற்ற மாட்டேன். உலகம் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னை அணைக்கிறேன். உன் கடன் தீரும் ஆசீர்வாதம் உன் வீட்டில் நிலை நிற்கும். என் பிள்ளையே, இன்று உன் வாழ்க்கை கடனின் சுமையால் வாடுகிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ தினமும் உன் மனதில் போராடுகிறாய். நான் எப்பொழுது சுதந்திரம் அடைவேன்? என் குடும்பத்துக்கு எப்பொழுது அமைதி வரும் என்று உன் உள்ளத்தில் எண்ணுகிறாய். ஆனால் பிள்ளையே, உனக்குச் சொல்கிறேன், உன் கடன் தீரும் ஆசீர்வாதம் நான் தருகிறேன். உன் உழைப்பை நான் பார்த்திருக்கிறேன். உன் வியர்வையின் ஒவ்வொரு துளியையும் நான் கணக்கிட்டிருக்கிறேன். உன் உழைப்பின் கூலியை மனிதர்கள் குறைத்திருக்கலாம், ஆனால் நான் உனக்குத் தரப்போகிறேன். நான் திறக்கும் ஆசீர்வாதத்தின் கதவை யாராலும் மூட முடியாது. நீ எத்தனை முறை உன் பிரச்சனையை யாரிடமும் சொல்லாமல் என் முன் வந்து மண்டியிட்டு அழுதாய். அந்த ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். மனிதர்கள் உனக்குச் சொல்லிய வார்த்தைகள் உன்னை உடைத்திருக்கலாம். ஆனால் நான் தரப்போகும் ஆறுதல் உன்னை எழுப்பும். உன் வாழ்க்கையில் இருந்த படிப்படியாக வந்த கடன் சுமை இனி ஒரு படிப்படியாக வரும் ஆசீர்வாதமாக மாறும்.
இன்று உன் நிலையை நான் மாற்றுகிறேன். உன் வியாபாரம் சோர்ந்து போனாலும் அதை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். உன் கைகள் உழைத்த வேலைகளில் ஆசீர்வாதம் பொங்கச் செய்கிறேன். பிள்ளையே, உனக்காக நான் புதிய கதவுகளைத் திறப்பேன். மனிதர்கள் நினைக்காத இடங்களில் உதவி எழும். நீ எவ்வளவு ஆண்டுகளாக கட்டப்பட்டிருந்தாயோ அந்த ஆண்டுகளை என் கிருபை மீட்டெடுக்கும். உன் வாழ்க்கையில் வீண்போன காலத்தைக் கூட நான் திருப்பித் தருகிறேன். இன்று நான் சொல்கிறேன், உன் வீடு சுமையற்ற வீட்டாக மாறும். உன் வாழ்வு கடனற்ற வாழ்க்கையாக மாறும். உன் குடும்பத்தில் சிரிப்பு மீண்டும் பொங்கும். பிள்ளையே, இனி நீ மற்றவர்களிடம் கையை நீட்ட வேண்டியதில்லை. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக, பிறரை ஆசீர்வதிப்பவனாக மாறுவாய். நீ கடனாளியாக இருந்த இடத்திலிருந்து கடன் கொடுப்பவனாக மாறுவாய். உன் நிலை முழுமையாக மாறும். என்னை நம்பி நடந்தால் உன் வாழ்க்கையில் சுதந்திரம் வரும். உன் வாழ்வு கடனின்றி ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். இதுவே நான் உனக்குத் தரும் ஆசீர்வாதம். அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை ஆழமாக அறிந்திருக்கிறேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் உன் இருதயத்தின் சுமைகளையும் நான் பார்க்கிறேன். நீண்ட நாட்களாக உன் மனதை வாட வைத்தது கடன். அது உன்னை அமைதியற்றவனாக ஆக்கியது. தூங்கும் இரவுகளிலும் சுமையைக் கண்டு விழித்துக் கொண்டிருக்கிறாய். உன் குடும்பத்தில் சிரிப்பை கவர்ந்து கவலையை மட்டும் விட்டுச் சென்றது கடன் சுமைதான். ஆனால் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், உன் கடன் தீரும் நாள் வந்துவிட்டதில் உன் வாழ்க்கையை உழைப்பும் நம்பிக்கையும் தாங்கி நிற்க வைத்திருக்கிறாய். ஆனால் உன் பலத்தினால் அல்ல, என் கிருபையினால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் வரும். நீ உன் கண்ணீரை மறைக்க முயன்றாய், ஆனால் நான் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் எண்ணியிருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகவில்லை. உன் தேவையை அறிந்து உனக்குத் தேவையான பொருளாதார உதவியைத் தருகிற தேவன் நான். பிள்ளையே, உன் ஜெபங்கள் வீணாகிவிடவில்லை. நீ என் முன் அழுத நாள்களையும் அமைதியாக இருந்த நேரங்களையும் சுமையோடு வேலை செய்த நேரங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். உன் கடன் முட்டுக்கட்டையாயிருந்தாலும் இன்று அதை உடைத்து விடுவிப்பவன் நான். உன் வாழ்க்கையில் பொருளாதார ஆசீர்வாதத்தின் கதவைத் திறக்கிறேன். உன் கையில் இருந்த சுருங்கிய பை இனி ஆசீர்வாதம் நிரம்பும் பையாக மாறும். பிள்ளையே, உன் குடும்பத்தில் எத்தனை முறை கடனாளிகள் வந்து அழுத்தம் கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் அறிவேன். உன் மனதில் நான் எப்படி வெளியேறுவேன், எப்படி இந்த சுமையை சமாளிப்பேன் என்று எண்ணினாய். ஆனால் உனக்காக செயல்படுகிறேன். உன் வழிகளில் தடைகளை அகற்றுகிறேன். உன் வேலை, உன் வியாபாரம், உன் முயற்சிகளில் நான் ஆசீர்வாதம் வைக்கிறேன்.
நான் ஆசீர்வதிக்கிற போது அது சிறிய ஆசீர்வாதமல்ல, மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். உன் வீட்டில் இருந்த குறைபாடு மாறும். நீ விரோதியாக நினைத்த கடன் இனி உன் சாட்சியாக மாறும். இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும். உன் கடன் சுமை சாட்சியாக மாறும். உன் குறைபாடு பெருகிய ஆசீர்வாதமாக மாறும். என்னை நம்பி நிலைத்திரு, நான் உன்னை உயர்த்துவேன். உன் வாழ்வில் கடன் நீங்கி ஆசீர்வாதம் பெருகும் புதிய காலம் ஆரம்பமாகும்.